உங்களுடைய பலத்த கரவொலியோடு kumari aathavan மேடைக்கு வருகிறார். வாங்க.
மாதா தொலைக்காட்சியினுடைய அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய கலைமாமணி திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களே, வருகை தந்திருக்கிற பெரியவர்களே, சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு குழந்தையினுடைய ஆளுமை வளர்ச்சிக்கு யார் உறுதுணையாக இருக்கிறார்கள்? குடும்பமா, சமூகமா? தீர்ப்ப என்ன பேச தொடங்குற நேரத்துல நடுவர் சொல்லிட்டார். நீங்க கவனிச்சீங்களான்னு எனக்கு தெரியாது. நடுவர் அவர்களே, உங்கள் பாட்டை பாட வைத்து கேட்டு ரசித்து கரகோஷம் எழுப்பி உங்களை வளர்த்து விட்டது யார் என்று சொன்னீர்கள்?
எங்க மாமா.
மாமா குடும்பமா சமூகமா? மாமா குடும்பமா சமூகமா? மாமா குடும்பம். நடுவர் அவர்களே, நீங்கள் அத்தனை மேடைகளிலும் உங்களை பாட வைத்தது, என்னை ரசிக்க வைத்தது, என்னுடைய நடனத்தை ரசித்தது என்னுடைய தாயும் கூட என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். ஒரு தாய் உங்களை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல பாடகனாக, பேச்சாளனாக, பேச மறுத்த போது கூட பேசு மகனே என்று நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையும் ஊட்டி வளர்த்த தாயும் தகப்பனும் மாமனும் மாமியும் தவிர உங்களை யார் நடுவர் அவர்களை வளர்த்தார்கள்? யாரும் வளர்க்க மாட்டாங்க. வளர்ந்த பிறகு சமூகம் பயன்படுத்தும். வளர்த்து தருவது தாயும் தந்தையும் சகோதரர்களும் தான் நீதிபதி அவர்களே. அதான் உண்மை. நீங்க பாருங்க, என்ன எங்க அப்பா தான் தோள்ல தூக்கி சுமப்பார். தேர் வருது மகனே, நான் பார்க்காததையும் என் மகன் பாருன்னு அவரோட தோள்ல தூக்கி அப்பா இருத்துவாரு. ஆனால் இந்த சமூகம் இருத்துமா? இருத்தாது நீதிபதி அவர்களே. சமூகம் ஒருபோதும் என்னை அதனுடைய தோளிலே இருத்தாது. தோளிலே இருத்துகிற தகுதியை நான் அடைந்தால் என்னை தோளிலே தூக்கி வைத்து இவன் தான் என்று காண்பிக்கும். அதான் உண்மை. வீட்டுல இருக்கும்ப ஒரு பையன் கூச்சல் போட மாட்டான். வீட்டுல இருக்கும்ப ஒரு பையன் கெட்ட வார்த்தை பேச மாட்டான். வீட்டுல இருக்கும்ப ஒரு பையன் முரட்டுத்தனமா ஒரு தினம் தூக்கி போட்டு அடிக்க மாட்டான். எங்க அடிக்கிறான்? எங்க கெட்ட வார்த்தை பேசுறான்? தெருவுல வந்துதான் அடிக்கிறான். தெருவுல தான் கெட்ட வார்த்தை பேசுறான். அதை படிச்சு கொடுக்கிறது யாரு? தெருவுதான் படித்து கொடுக்கிறது. ஒரு தாய் அவனை திருவார்க்க முயற்சி செய்கிறாள், அவன் தெருவிலே நாசமாகி போகிறான் என்பதுதான் உண்மை நீதிபதி அவர்களே.
ஆடையை பாருங்க, வீட்டுல ஒழுங்கா ட்ரெஸ் பண்றான். வெளியே அவன் வீட்டுல இருந்து வெளியே இறங்க இறங்க இந்த பயல்களை இப்ப எழுப்பி விட்டு பாருங்க, உள்ளாட வெளியே தெரியும். ஒரு பையன்ட்ட கேக்குறேன், ஏன் தம்பி பேண்ட் போட்டிருக்கிற, பேண்ட்டுக்கு உள்ள போட்டிருக்கிறது வெளியே தெரியுதுன்னு கேட்டேன். அதான் இப்போ உள்ள ஃபேஷன் சார் அப்படின்னா. நான் அவனுக்கு ஒரு ஐடியா சொன்னேன், இல்ல தம்பி நீ ஒரு ஐடியா பண்ணு, உனக்கு உள்ளாட வெளியே தெரியணும் அவ்வளவு தானே, நீ பேண்ட முதல்ல போடுறா, ரெண்டாவதா ஜட்டிய மேல போட்டுக்கோ, நல்லா தெரியும்ட்டேன். நல்லா பாரு, எல்லார்ட்டையும் காட்டு. அவன் அதுக்கு என்கிட்ட பதில் சொல்றான், நீதிபதி அவர்களே இதுதான் எங்க அடுத்த ஃபேஷனுங்க.
இந்த ஜீன்ஸ்னு ஒரு பேண்ட்டை எவன் கண்டுபிடிச்சானோ, ஜனவரியில போட்டா அக்டோபர்ல தான் துவைக்கிறான்.
அப்போ
அதை 6 இடத்துல கிழிச்சு விட்டு வர்றேன். எவ்வளவுடான்னு கேட்டா 7500 ரூபா. 7 இடத்துல கிழிஞ்சிருக்கு, 7000 ரூபா கொடுத்து ஏன்டா வாங்கியிருக்கேன்னா ஏர் கண்டிஷன் ஜீன்ஸ் சாருங்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கிளிய கிளிய விலை கூடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸ அதிக விலை கொடுத்து வாங்குறது இன்னைக்கு ஃபேஷன் ஆகி போச்சு.
நீதிபதி அவர்களே, இந்த சமூகம் அதைத்தான் தருகிறது. ஒரு தாய் நேரா இருக்கணும்னு சொல்றா, நீ கோணி நடடாங்கிறது இந்த சமுதாயம். நீதிபதி அவர்களே, ஒரு விளம்பரம் காட்டுறான் இன்னைக்கெல்லாம். நான் அதை பார்த்து வெட்கி தலை குனிந்து போனேன். ஊடகங்களினுடைய பணி இதுவா? இந்த சமுதாயம் இப்படியா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு விமான பணிப்பெண் ஆகிறதுக்கு ஒரு பெண் வர்றா, விமான பெண் பணிப்பெண் ஆகிறதுக்கு அவளை தேர்வு செய்யல. ஏன் அவ கேக்குறா வெளியே வந்து, நீ கருப்பா இருக்கல்ல, அதனால தான் உன்னை செலக்ட் பண்ணல, அப்ப நான் வெள்ளையாகணும்னா இந்தா பாரு இத பூசிக்கோ. உடனே அவ அதை வாங்குறா, பூசுறா, வெள்ளை ஆகிறா, விமான பணிப்பெண் ஆகிறா. இப்படி ஒரு விளம்பரத்தை போட்டு நிறவெறியை குழந்தைகளுடைய மனங்களிலே ஆழ்தன்மையற்ற செயலை இன்றைக்கு ஊடகங்கள் என்கிற சமூகம் உருவாக்கி தருகிறது என்றால் யார் குழந்தைகளை நல்லாக்குவா? இந்த ஊடகமா, இந்த சமூகமா நல்லாக்கும்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு சமூகம் எதை கற்றுத் தருகிறது நீதிபதி அவர்களே? ஊழல், லஞ்சம். இன்னைக்கு மலையை காணல, மரத்தை காணல, மண்ணை கூட திருடி விற்கிற தண்ணீர் இறைவனின் இலவச நன்கொடை, அதை கூட திருடி விற்கிற ஒரு சமூகத்துல என் புள்ள என்ன ஆளுமையை கற்றுக்கொள்ளும் என்று இந்த நீதிமன்றத்துல நான் கேட்கிறேன். நீதிபதி அவர்களே, ஒரு குடும்பத்துல ஆளுமையை யார் வளர்த்துறான்னா குடும்பத்துக்குள்ளேயே ஒரு தாய் தான் வளர்த்துறா. நீதிபதி அவர்களே, ஒரு நிகழ்வு உங்களுக்கு கூட தெரியும். காரல் மார்க்சினுடைய மனைவி ஜென்னியும் காரல் மார்க்ஸும் உட்கார்ந்து இருக்காங்க. ரெண்டு பேரையும் பார்த்து பத்திரிகை நிருபர்கள் கேட்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் வரலாறு தெரியும். காரல் மார்க்ஸ் ஏழை, ஜென்னி மிகப்பெரிய ஒரு பணக்கார ஜமீன்தாரனுடைய மகள். ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நிருபர் கேட்கிறாரு காரல் மார்க்ஸ பார்த்து, அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா இதே ஜென்னிக்கு கணவனாக இருப்பதற்கு நீங்கள் ஆசைப்படுகிறீர்களான்னு கேட்டான். உடனே காரல் மார்க்ஸ் சொன்னாரு, நோ, நான் ஆசைப்படலைன்னாங்க. ஓய், ஏன் ஆசைப்படலைன்னாங்க? உடனே காரல் மார்க்ஸ் சொன்னாரு, அடுத்த பிறவி உண்டுன்னா அதுலயாவது ஜென்னி நிம்மதியா இருக்கட்டும், என் கூட சேர்ந்து இந்த வேதனை அவள் அனுபவிக்க வேண்டாம்னாரு. ஜென்னியை பார்த்து அடுத்த கேள்வியை கேட்கிறார் நிருபர், நீங்க என்ன சொல்றீங்க? உடனே ஜென்னி சொன்னால், நான் இங்கே வறுமையுடையவளாக இருக்கலாம், ஆனால் ஒரு அறிஞனுக்கு ஒரு சிந்தனையாளனுக்கு மனைவியாக இருப்பதில் வறுமை எனக்கு பெரிதல்ல, நான் ஆனந்தப்படுகிறேன். எத்தனை பிறவி இருந்தாலும் நான் காரல் மார்க்சுக்கு தான் மனைவியாக அமைய வேண்டும் என்று சொன்னார். கேள்வி நிக்கல, நிருபர் அடுத்த கேள்வி கேட்கிறாரு. அதான் என் பாயிண்ட். அந்த வறுமைக்கு உட்படுத்திய இவர் வேணுங்கிறீங்களே, இந்த மனப்பக்குவம் எங்கிருந்து கிடைச்சுன்னு கேட்டாங்க. அப்பதான் ஜென்னி நெத்தியடியா அடிக்கிறா. அந்த மனப்பக்குவத்தை எனக்கு ஊட்டி வளர்த்தவர்கள், அந்த ஆளுமையை எனக்கு தந்தவர்கள் என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் என்று சொன்னாள் நீதிபதி அவர்கள். அதான் விஷயம். இன்னைக்கு யார் ஆளுமையை ஒரு குடும்பத்துல கொடுக்கிறான்னா குடும்பம் தான் கொடுக்குது. ஆகவே சொல்லுகிறேன், எந்த ஆளுமையை வேண்டுமானாலும் பாருங்க, போராட்டம் சார்ந்த ஆளுமையாக இருக்கட்டும், எழுத்து சார்ந்த ஆளுமையாக இருக்கட்டும், பாரதியை அவன் தந்தை தான் உருவாக்குகிறார். அதே போல நம்முடைய பகத்சிங்கை அவனுடைய தந்தையும் சித்தப்பாவும் சகோதரர்களும் தான் வீரனாக மாற்றுகிறார்கள். இந்த சமூகத்தில் நீங்க எங்க வேணாலும் பாருங்க, ஒரு மனிதனை ஆளுமையின் சின்னமாக மாற்றி தருகிறவர்கள் பெற்றோர்களே, குடும்பமே, குடும்பமே என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kumari Aathavan குடும்பமே என்ற அணிக்கு தன்னுடைய கருத்துக்களை ஆவேசமாகவும் ஆணித்தரமாகவும் வச்சார். நான் சின்ன பையனா இருக்கும்போது எனக்கு முதல்ல கைதட்டினது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் சின்ன பையனா 3ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப குடியிருந்த கோயில்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல எம்ஜிஆர் கருப்பு பேண்ட் சிவப்பு சட்டை போட்டு கோழி ரெக்க தலையில குத்தி ஒரு பாட்டு பாடுவார். என்னை தெரியுமா நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா. அந்த பாட்டை அதே கலர் ட்ரெஸ்ல போட்டு பாடணும்னு எனக்கு ஆசை. எங்க வீட்டுல 10 பிள்ளைய எம்ஜிஆர் ட்ரெஸ்ஸுக்கு எங்க போறது? கிறிஸ்துமஸுக்கு வருஷத்துக்கு ஒரு டவுசர் எடுத்து கொடுப்பாங்க.
அது ஜனவரியிலே கிழிஞ்சிரும், பின்பக்கம் ரெண்டு ஓட்டை ஆகி போயிடும். அப்புறம் எங்க போறது எம்ஜிஆர் ட்ரெஸ்ஸுக்கு? இருக்கிறதுலே நல்ல டவுசரு, நல்ல சட்டையை போட்டு தலையில ரப்பர் பேண்ட் கட்டி ஒரு கோழி இறக்கையை குத்திக்கிட்டு, அப்ப பாத்தீங்கன்னா ஒரு 3ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப 8 வயசு, தலையெல்லாம் பாத்தீங்கன்னா சப்பி போட்ட பணம் கொட்டை மாதிரி இருக்கும், பல்லு பாதி உளுந்து கைபர் போலன் கணவாய் மாதிரி இருக்கும் வாய். அந்த வாயை போட்டுக்கிட்டு எங்க அம்மாட்ட நான் பாடி காட்டுறேன், என்னை தெரியுமா அப்படின்னு. எங்க அம்மா அந்த முகரைய கட்டி இரிக்க புடிச்சு, ஐயோ எம்ஜிஆர் மாதிரியே இருக்கான் என் புள்ள அப்படின்னாங்க. கண்ணங்கரேர்னு பல்லு பூரா ஓட்டையா தலை பூரா களைஞ்சிருக்கிற என்னைய அன்னைக்கு எம்ஜிஆர்னு சொல்லி முத்தம் கொடுத்த என் தாய் இல்லாட்டி இன்னைக்கு இந்த மாதா தொலைக்காட்சியில இத்தனை ஆயிரம் ரசிகர்கள் முன்னாடி பேசுற லியோனி இல்ல. ஒரு ஆளுமையை உருவாக்குறதுல.